Hi friends, welcome to R A T N P S C study centre. நம்ம இன்றைக்கி புணர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். புணர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நிலைமொழியோட ஈற்றெழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்தும் சேர்வது தான் வந்து புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புய புணர்ச்சியிலேயே ரெண்டு விதமாக இருக்குது. என்னென்ன அப்படின்னா, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன அப்படின்னா, சில கூட்டல் மனிதர்கள், சில மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் பார்க்குறோம். அதாவது இதில் என்ன இருக்குன்னா, நிலைமொழியா நிலைமொழியும் வருமொழியும் சேர்வதால் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே வர்றதுனால இது இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி அப்படிங்கிறது, விகார புணர்ச்சியில் மூன்று டைப் இருக்குது. என்னென்னா தோன்றல், திரிதல், கெடுதல். இதில் தோன்றல் அப்படிங்கிறதுல எக்ஸாம்பிள் வந்து பூ கூட்டல் கொடி, பூங்கொடி. அதாவது இந்த காக்கு இனமான ஞாங்கிற எழுத்து தோன்றியிருக்கு இந்த இடத்துல. ஸோ ஏதாவது ஒரு எழுத்து தோன்றினா அது தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு திரிதல் அப்படின்னு பார்த்தோன்னா பொன் கூட்டல் சிலை அப்படிங்கிறத பொற்சிலை அப்படின்னு நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த இன் அப்படிங்கிறது நம்மளுக்கு இர்ரா மாறி இருக்குது, அதுதான் திரிஞ்சு வந்திருக்கு. ஸோ திரிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. கெடுதல் விகாரம் அப்படிங்கிறது மரம் கூட்டல் வேர், மரவேர் அப்படின்னு வந்திருக்கா. இந்த உள்ள இம் அப்படிங்கிறது கெட்டு இல்லாமல் போயிடுச்சு. ஸோ மரவேர் அப்படின்னு புணர்ந்திருக்கு.